வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் விரத முறைகளை பற்றியும் நிறைய பார்க்குறோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ரொம்பவே சிறப்பு வாய்ந்த தைப்பூச தின விழா என்னைக்கு வருது, குழந்தைக்காக நம்ம அந்த விரதத்தை எப்படி இருக்கலாம், முக்கியமாக அந்த தைப்பூச தினத்தில் நம்ம முருகருக்கு குழந்தைக்காக செய்ய வேண்டிய 3 விஷயங்கள். இதை செய்து நீங்கள் பிரார்த்தனை செய்தீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். இந்த வருடத்திற்குள்ளார குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதை நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். எப்போவுமே முருகர் கோவிலில் அபிஷேகங்கள் நடக்கும். அதுவும் இந்த தைப்பூச தினத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகங்களில் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் இளநீர். இளநீர் அபிஷேகம் நம்ம செய்யும் பொழுது வம்சம் விருத்தியாகும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இளநீர் அபிஷேகம் செய்யலாம் அல்லது கரும்பு சாறு அபிஷேகங்கள் செய்யலாம். அந்த நாளில், அதாவது அந்த தைப்பூச தினத்தில் உணவளிப்பது, அது விலங்குகளாக இருந்தாலும் சரி மனிதர்களாக இருந்தாலும் சரி, அன்னதானம் செய்கிறது சிறந்த பலன்களை நமக்கு கொடுக்கும். எறும்புகளுக்கு உணவளிக்கலாம், கோவில் குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவளிக்கலாம், காகம், நாய், உங்களுக்கு விருப்பப்பட்ட உயிரினங்களுக்கு அன்னைக்கு உணவளிக்கலாம். அன்னதானமும் அன்னைக்கு செய்யலாம். முருகருக்கு ரொம்பவே உகந்த தினமாக இருக்கக்கூடிய அந்த நாளில் சர்க்கரை பொங்கல் செய்து வழிபாடு செய்கிறது மிகுந்த நற்பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமான விஷயம், தைப்பூச தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு போக முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சத்தில் தொட்டில் கட்டி வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த வருடம் நான் கட்டக்கூடிய இந்த தொட்டில் சீக்கிரமே என் வீட்டில் கட்டணும், சீக்கிரமே என் வீட்டில் தொட்டில் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி வேண்டிக்கிட்டு வாங்க. நீங்கள் கோவிலில் கடைகளில் கிடைக்கக்கூடிய தொட்டிலையும் கட்டலாம். அதே சமயத்தில் நீங்கள் உங்களுடைய புடவை முந்தியை கிழித்து அதில் ஒரு கல் வச்சு கட்டி அதையும் நீங்கள் தொட்டிலாக கட்டலாம். இதையும் மறக்காதீங்க.
அடுத்தது நமக்கு பீரியட்ஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற பயம் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை செய்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கரெக்டாக அந்த தைப்பூச தினத்தை அன்னைக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிடுது, கரெக்டாக பிப்ரவரி 1ஆம் தேதி பீரியட்ஸ் ஆகிடுறீங்க அப்படின்னா கவலை இல்லை. நீங்கள் வந்து கோவிலுக்கு போக வேண்டாம், விளக்கேற்ற வேண்டாம். ஆனால் மற்றபடி நீங்கள் தாராளமாக கந்தர் அனுபூதி, கந்தசஷ்டி கவசம் இதெல்லாம் பாராயணம் பண்ணலாம். ஓம் சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து எழுதலாம், உச்சரிக்கலாம். இல்லை விரதங்கள் இருக்கிறீங்க, காலையிலேருந்து உண்ணா நோன்பு இருக்கிறீங்க அப்படின்னா அதையும் வந்து தாராளமாக இருந்துக்கலாம். அதில் தவறு எதுவும் இல்லை. இதுவே வந்து உங்களுக்கு பீரியட்ஸோட தேர்ட் டே, ஃபோர்த் டே அந்த மாதிரி இருக்கீங்கன்னா தாராளமாக நீங்கள் 3 எண்ணெய் தேய்ச்சி காலையிலே தலை குளிச்சுட்டு நீங்கள் உங்களுடைய பூஜைகளை வந்து தாராளமாக செய்யலாம். நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் வந்து முக்கியமாக வெற்றிலை பாக்கு, செவ்வாழைப்பழம் இருக்கணும். அதை தவிர்த்து சிலர் வந்து இலை போடக்கூடிய வழக்கங்கள் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க இலை போட்டு வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லாட்டி முருகருக்கு ரொம்பவே உகந்த 3 பொருட்கள், அதாவது வெல்லம், சிறுபயிறு மற்றும் அரிசி, இந்த மூணையுமே கலந்த சர்க்கரை பொங்கல் நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லாட்டி பாசிப்பருப்பு பாயாசம் செய்து அதை நைவேத்தியமாக வைக்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாதவங்க வெறும் வெற்றிலை பாக்கு மட்டும் வைத்து கூட அந்த நாளில், அதாவது தைப்பூச தினத்தன்னைக்கு பூஜைகள் வந்து தாராளமாக செய்யலாம். சாற்ற வேண்டிய மலர்களில் முக்கியமாக இருக்கக்கூடியது சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள். அதை தாண்டி வாசனை மிகுந்த மலர்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்யலாம்.
அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் உணவு எடுத்துக்கிட்டு மற்ற இரு வேளை உணவு எடுத்துக்காமல் இருக்கிறது நல்ல ஒரு பலனை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இல்லை நான் 3 வேளையுமே சாப்பிடாம இருப்பேன், ஃபுல்லாகவே விரதம் இருக்க போகிறேன், என்னால் முடியும், எந்த விதமான மெடிசன்ஸும் நான் எடுத்துக்கல அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதையும் வந்து செய்யலாம். இல்லை மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க முடியாது அப்படின்னும் பொழுது ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு மற்ற இரு வேளைக்கும் ஏதாவது பழங்கள் இல்லை ஜூஸ் அந்த மாதிரி குடிச்சிக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சில தோழிகளுக்கு டீ காஃபி குடிச்சிட்டு இந்த விரதம் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகங்கள் வந்து இருக்குது. டீ காஃபி குடிக்கிறத விட பால் மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை வந்து இருக்கலாம். அடுத்தது தைப்பூசம் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கக்கூடியவங்க பச்சை நிறத்தில் ஆடை அணிகிறது ரொம்பவே அவசியம். குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் காத்திருக்கீங்க அப்படின்னா முருகக்கடவுள் கண்டிப்பாக உங்களுக்கு 100% குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த விரதம் வந்து இருங்க. இல்லை நான் வீடியோஸில் பார்க்குறேன், பெரியவங்களாம் சொல்கிறாங்க, ஃபோர்ஸ் பண்ணுறாங்க, அதனால தான் நான் இந்த விரதம் இருக்கலான்னு இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த விரதம் இருக்க வேண்டாம். ஒரு மருத்துவமாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளாக இருந்தாலும் சரி, நமக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னும் பொழுதும் நம்பிக்கை இல்லை அப்படின்னும் பொழுதும் அதை செய்தோம்னா நிச்சயமாக நமக்கு அதோடைய பலன்கள் வந்து கிடைக்காது. கடவுள் மேலே பூரண நம்பிக்கை வைத்து இந்த விரதம் இருங்க. இந்த வருடம் முடியறதுக்குள்ளார உங்கள் கருப்பையில் கரு தங்கும் அப்படிங்கிறத முழுமையாக நம்பி இந்த விரதம் இருங்க. கண்டிப்பாக நீங்கள் கர்ப்பம் அடைவீங்க. இதுக்கு சாட்சி நம்ம சேனல்லே நிறைய தோழிகள் வந்து இருக்காங்க. மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம் இருந்து கர்ப்பம் அடைஞ்ச தோழிகளும் இருக்காங்க. சஷ்டி விரதம் இருந்து, அதாவது அந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து கர்ப்பம் அடைஞ்ச தோழிகளும் இருக்காங்க. தைப்பூச திருவிழாவில் நம்ம இந்த மாதிரி விரதங்கள் இருந்து அப்பவும் வந்து கர்ப்பம் அடைஞ்ச தோழிகள் வந்து இருக்காங்க. இந்த தைப்பூச திருவிழாங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டாடப்படுறது இல்லைங்க. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா முருகருடைய கோவில்கள்லையும் இந்த தைப்பூச திருவிழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படுது. அது எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த திருநாளாக இருந்தால் உலக மக்கள் எல்லாருமே அந்த நாளை கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சிலருக்கு வந்து லைஃப்பில் வந்து முன்னேற்றம் இருக்காது. அதே போல் தொழிலில் வந்து நஷ்டம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். எந்த பிஸ்னஸ் எடுத்தாலும் வந்து லாஸ் ஆகிட்டே இருக்கும். கடன் தொல்லை அதிகமாக இருக்கும். வீடு விற்க முடியல, புது வீடு வாங்க முடியல, இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள் நம்ம லைஃப்பில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு எது இருந்தாலும் சரி, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு குழந்தை தான் முதல்ல வேணும் அப்படின்னாலும் சரி, ஒரே ஒரு வேண்டுதலை மட்டும் வைங்க. இப்போ ஒரே ஒரு முறை விரதம் இருந்துட்டு எனக்கு புது வீடு வாங்கணும், குழந்தை பாக்கியம் ஏற்படணும், கடன் தொல்லை தரணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம வைக்கக்கூடாது இல்லையா? இப்போ குழந்தை பாக்கியம் தான் நமக்கு முக்கியம் அப்படிங்கிறதுனால இந்த வருடம் எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தருள் முருகா அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த விரதத்தை கையில் எடுத்துக்கோங்க. முறைப்படி இந்த விரதம் இருங்க, ரொம்ப பக்தியோடு இருங்க, ஆழ்ந்த நம்பிக்கையோடு இந்த விரதம் வந்து இருங்க.
சாப்பிட முடியலையே, நம்மளால் சாப்பிடாம இந்த விரதம் இருக்க முடியலையே அப்படிங்கிற கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். உங்களால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னா இருக்கலாம். இல்லை என்னால் விரதம்லாம் இருக்க முடியல, எனக்கு மயக்கம் போட்டு நான் விழுந்துருவேன் அப்படின்னக்கூடியவங்க நீங்கள் சின்னதாக சிம்பிளாக ஏதாச்சும் உணவு எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை அரிசியாக எடுத்துக்காம தோசை, இட்லி இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், சப்பாத்தி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய சகோதரிகள் எல்லாருக்குமே இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.